உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாலும் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ராஜராஜ சோழன் சிறந்த சிவபக்தர். இருப்பினும் அவர் விநாயகரை வணங்கி வணங்க தவறியதே இல்லை. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலில் மேற்கு மூலையில் திருச்சுற்று மாளிகையிலே உள்ள சின்ன சின்ன கோயில்களில் இருக்கும் விநாயகர்களை தான் அவர் வணங்கி வந்தார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் ஏராளமாய் உங்கள் வாழ்க்கையிலே வரும் என்பதில் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி பத்தாவது நாள். இன்றைய விசேஷம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி புறப்பாடு, சிதம்பரம் நடராஜர் பவனி, திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், கண்ணதாசன் பிறந்த நாள், சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி சதுர்தசி மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வரை. யோகம் அமித சித்த யோகம்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி, விசாகம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இருப்பவரா? உயிர் உடல் சீராக செயல்பட உணவு முக்கியம். அந்த உணவு உழைப்பால் வந்த உணவாக இருந்தால் சிறப்பு. ஆனால் ஒரு சிலர் மட்டுமே இலவசமாகவே சாப்பிட்டு வாழ்வார். வீட்டில் படுத்து உறங்கி பெற்றோர்களுடைய உழைப்பிலே அன்பர் திருமணமாகி மாமியார் வீடு சென்றால் அங்கிருந்து திரும்பி வர மாதக்கணக்கில் எடுத்துக்கொள்வார். அடுத்தவர் வீட்டுக்கு விருந்துக்கு சென்றால் புறப்படுங்கள் என்று அவர்கள் சொல்லும் வரை சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று படுத்து விடுவார். இது போன்ற நிலைமை எல்லோருக்கும் வருவது இல்லை, ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டுமே வரும். ஒருவரது ஜாதகத்துக்கு உரிய லக்னாதிபதி லக்னத்திற்கு ஆறாவது வீட்டில் வருமானால் அவர் பசி பொறுக்காதவர், பசி அதிகம் உள்ளவர். பழம் சாப்பிட்டாலும் ஒரே நேரத்தில் பத்து பழங்களை சாப்பிடுவார். இது ஒரு வகையான தோஷமா. இது போன்ற தோஷம் உள்ள ஒருவரை காளமேக புலவர் உணவு உண்ண சென்ற சத்திரத்திலே பார்க்கிறார். அவர் வேக வேகமாய் உணவறிந்து கொண்டிருந்தார். அந்த அருவருப்பை அவருக்கு உணர்த்த காளமேக புலவர், முடிச்சவிழ்ந்த சோழியா, பொறுக்க வந்த வாய வாரியா, உன்னை ஒருத்தி போட்டாலே வேலையற்று போய் என்று இரு பொருள் பட பாடியிருக்கின்றார். அதாவது உன்னை ஒருத்தி பெற்று போட்டாலே என்று மறு அர்த்தமாக உனக்கு ஒருத்தி சோறு போட்டாலே என்று பாடி தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இப்படி அதிக பசி உணர்வுடன் சோறு கண்ட இடமே சொர்க்கம் என்று இருப்பவரை பார்த்து பெற்ற தாயும் வருந்துவார், அவரை மணந்து கொண்ட மனைவியும் வருந்துவார். இந்த நிலை மாற நாம் கடைபிடிக்கக்கூடிய எளிய பரிகாரம் என்னவென்றால், அதிகம் உணவு உண்பவரை மாற்றும் சக்தி படைத்தவர் உமையவளாம் பார்வதி தேவியார் தான். அம்மன் தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு ஒன்பது கிழமைகள் எந்த நேரத்திலும் எந்த கிழமையிலும் நெய் விளக்கி ஏற்றி வந்தார். அகோர பசி படிப்படியாய் அடங்கும், விருந்தை மருந்துவாய் கருதுவார். உணவுக்காக அதிக செலவு செய்வதை குறைப்பார், சேமிப்பு உயரும். இந்த பரிகாரம் உண்மைதானா என்று சிலர் சந்தேகப்படலாம். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. ஒரு பெண்ணின் கணவர் அறுசுவை உண்பவர். அவருக்கு மொச்சை பயிறு குழம்பு என்றால் மிக மிக விருப்பம். ஆனால் அதில் அவர் சொன்ன பக்குவம் இருக்க வேண்டும். என்ன பக்குவம் என்றால், முதல் நாளே மாலையிலே மொச்சையை வறுத்து ஊற வைக்க வேண்டும். மறுநாள் மதியம் அதை எடுத்து குழம்பாய் வைக்க வேண்டும். இது அவருக்கு பிடித்த சுவை. ஒரு நாள் அந்த பக்குவம் செய்யாமல் அவசரத்துக்கு சாதாரணமாய் மொச்சை குழம்பை வைத்தார். சுவை இல்லை என்று அவரது மனைவியை அடித்து துன்புறுத்தி விட்டார். துன்புற்ற பெண்மணி தனது கணவர் ஜாதகத்தை என்னிடம் காட்டினார். நான் மேற்படி விவரங்களை அமைந்த அந்த ஜாதகத்தை சொல்லி அதற்கான பரிகாரத்தையும் சொன்னேன். கணவருக்காக மனைவி அம்மனை வணங்கி வர தற்போது அந்த கணவர் எதை போட்டாலும் அளவோடு சாப்பிடுவதாக கூறி மகிழ்ந்தார். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற நிலை மாறிவிட்டது. அன்பர்களுக்கு யாராருக்கெல்லாம் இந்த பதிவு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். மகர லக்னத்திற்கு, அதாவது இது நான்காவது பகுதி. இந்த நான்காவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால் ஜோதிட சிறுகுறிப்பு. இந்த ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றெல்லாம் கூறுகின்ற அந்த பத்தாவது பாவம் லக்ன வாரியாக நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இப்பொழுது கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்துக்கு பத்துக்குரியவர் யார் என்றால் செவ்வாய். அவர் எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். இன்றைய தினம் கும்ப லக்னத்திற்கு பத்துக்குரியவர் கும்ப ராசியிலே இருந்தார். கடுமையாய் உழைப்பேன், உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். மருந்து கடை, உரக்கடை, கெமிக்கல்ஸ், ஒரு சிலர் மின் உபகரணங்கள், எலக்ட்ரிக்கல் ஷாப், டிராக்டர், நிலக்கரி விற்பனை. இரண்டாவது இடம் என்று கருதப்படுகின்ற கும்ப லக்னத்திற்கு பத்துக்குரியவர் செவ்வாய் மீனத்திலே இருந்தார். விவசாயம், ஹோட்டல், ரியல் எஸ்டேட், வீடு கட்டுதல், ஒரு சிலர் வீடுகளுக்கு கடன் கொடுத்தல், வட்டி தொழில், ஆலயங்களுக்கு சிலை செய்தல், பள்ளிக்கூடம் கட்டுதல், இவர்கள் செய்யும் தொழில் பணம் அபரிதமாக வந்து கொண்டிருக்கும். மூன்றாவது இடம் கும்பலகனத்தில் இருந்து எண்ணி வர மூன்றாவது இடம் mesham. அதிலே பத்துக்குரியவர் செவ்வாய் இருந்தார். சொந்த தொழில் பலன் சற்று குறைவாகவே இருக்கும். உத்தியோகம் செய்தால் மட்டுமே பலன் காண முடியும். விவசாயம், வீட்டு வசதி வாரியம், மின் வாரியம், தொலைபேசி. நான்காவது இடம் கும்ப லக்னத்திலிருந்து எண்ணி வர நான்காவது இடம் rishabam. அந்த ரிஷபத்திலே கும்ப லக்னத்துக்கு பத்துக்குரியவர் செவ்வாய் வீற்றிருந்தார். கூட்டுறவு தொழிலில் ஈடுபடுவீர்கள். பெண்களை கவரக்கூடிய தொழில் லாபம் தரும். ஒப்பனை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், உணவுப் பொருட்கள், புடைகள், புடவைகள், சினிமா ஸ்டூடியோ, தொலைக்காட்சி ஸ்டூடியோ, சீன் செட்டிங், வாகன தொழில், அரசு துறை, போக்குவரத்து அல்லது ரயில்வே. கும்ப லக்னத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாவது ராசியாக திகழ்கின்ற அந்த mithunam த்திலே செவ்வாய் இருந்தார். எந்த வேலையும் நிரந்தரமாய் செய்ய மாட்டேன். கல்வி நிறுவனங்களில் பணியாற்ற இயலும் கணக்கராய் இருக்க முடியும். கும்ப லக்னத்திற்கு ஆறாவது ராசியாக வருகின்ற கடகத்திலே பத்துக்குரியவர் அதாவது செவ்வாய் அங்கே இருந்தால் சொந்த தொழில் சிக்கல் தரும், கடன் தொல்லை ஏற்படும். வெளிநாடுகளில் வேலை பார்க்கும் வாய்ப்பு ஏற்படும். வீடு வாகனத்தின் தொழிலையும் செவ்வாய் மற்றும் சந்திரன் நிற்க துறைமுகம், அயல்நாட்டுத்துறை, தூதரகம் போன்ற பணிகளிலே அவர்களுக்கு வேலைகின்ற வேலை அமைகின்ற பாக்கியம் கிடைக்கும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை காணலாம். அதுபோல மீன லக்னத்துக்கு பத்துக்குரியவர் குரு, அவர் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் உருவாக்கிய கேந்திர திரிகோண ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்காரர்களை அதிர்ஷ்டத்தின் வசப்படுத்த போகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் ராஜயோகம் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கேந்திர திரிகோண ராஜயோகம் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம். வேத ஜோதிடத்திலே சனி மிக முக்கியமான கிரகமாய் கருதப்படுகிறார். இவர் ஒழுக்கம், நேர்மை, நீதி ஆகியவற்றின் காரணியாய் சனி ஒருவர் தம் வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு வேரூன்ற வேண்டும் என்பதை வலியுறுத்துபவர். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசியிலே நுழைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரை அங்கே இருப்பதன் மூலம் கேந்திர திரிகோண ராஜயோகம் உருவாகி உள்ளது. இந்த யோகம் மிகவும் சக்தி வாய்ந்த ராஜயோகம் என்பதால் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே பிரம்மாண்டமான மாற்றங்களை அனுபவிக்கப் போகிறார். முதலிலே mithunam. பதவி உயர்வு, சொத்து சேர்க்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாவது வீட்டிலே இந்த ராஜயோகம் உருவாகி இருப்பதால் அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகிய நிகழும். முக்கிய வேலைகள் முடிவடை. வணிகத்திலே புதிய வாய்ப்புகள், வீடு, வாகனம், நிலம் வாங்கும் நன்மைகள் காத்திருக்கின்றன. சமூக சமூக மதிப்பும் அதிகரிக்கும். அடுத்தது makaram. தடைகள் விலகும், நிதி வசதி பெருகும். மகர ராசிக்காரர்கள் இப்பொழுதெல்லாம் ஏழரை சனி பிடியிலிருந்து விடுபட்ட அந்த விடுபட்ட நிலையில் அவர்கள் இருப்பதால் கேந்திர யோகம் மூன்றாவது வீட்டிலே உருவாகி உள்ளது. தடைகள் விலகும், திட்டங்கள் வெற்றி பெறும், திடீர் பண வரவுகள் ஏற்படும், தன்னம்பிக்கை, செயல்திறன் இரண்டும் உயரும். meenam. வருமான உயர்வு, அரசியல் வெற்றி. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் நேரடியாக லக்னத்திலே ஒன்றாவது வீட்டிலே உருவாகி உள்ளது. ஏழரை சனி ஒன்றாம் கட்டம் முடிவடைந்தது அவர்களுக்கு. விரய சனி முடிந்து இப்பொழுது ஜென்ம சனி நகர்ந்து கொண்டிருப்பதால் இதனால் செல்வம் சேரும், வருமானம் அதிகரிக்கும், வணிகத்திலே லாபம், அரசியல் வளர்ச்சி போன்றவைகள் பலன் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு தரையில் இருக்கிறதா? இந்த கேந்திர திரிகோண ராஜயோகம் உருவாகும் காலத்தில் எந்த முயற்சியும் விட்டு வைக்காமல் முன்னெடுப்பது சிறந்தது. உழைக்கும் இவர்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசி இதிலே இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு காலம் உங்கள் வாழ்க்கையிலே புதிய ஏற்றங்களை தரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே அனைத்து ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி ஒன்றன் பின் ஒன்றாக பதிவிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் நிச்சய பலனை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து இதிலே மாத பலனும் வருகிறது, தினப்பலனும் வருகிறது, ராசி பலனும் வருகிறது, பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வருகிறது, வருட பலனும் வருகிறது. நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்து பலாபலனை பெறலாம். இப்பொழுது ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. இந்த கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய பொது பலன். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பதறாமல் பக்குவமாய் செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தின் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பதறாமல் பக்குவமாய் செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களுடைய பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரம் சூடுபிடிக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்.
உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினரால் ஆதாயமும் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மதத்தோடு உதவுவார்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதியவர் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த புதியவருடைய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகள் அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். நல்லன நடக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். நல்லன நடக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு குல தெய்வங்களை வணங்கும் பொழுது உங்கள் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். viruchagam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள்.
விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார், சாதிக்கின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் செயலிலே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாக்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் செயல்களிலே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புது வேலை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வேலை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமானவர்கள் நினைத்ததை முடிக்கின்றனர். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக நினைத்ததை முடிக்கின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.